Hi friends, welcome to Mathus Creations. இன்றைக்கி வந்து ஒரு குட்டி vlog தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அன்னைக்கு மார்னிங்லேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் நான் என்னென்னலாம் பண்ணேன் அப்படிங்கிறத இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸ் தான் அன்றைக்கி நான் எடுத்துக்கிட்டேன். ஹஸ்பண்டுக்கு இதோட சேர்த்து ஆப்பமும் கடலை குழம்பும் வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு இதுவே ஃபில்லிங்காக இருக்கும், அதனால் நான் வேறு எதுவும் எடுத்துக்கல. காலையில் ஹஸ்பண்டை கிளப்பி அனுப்பி விட்டுட்டு ஒரு 8 o'clockலாம் கிளம்புவாங்க. அதுக்கப்புறம் என்னோடய வேலை அங்கே வெளியில் இருக்கிற அந்த சோஃபாவில் உட்காந்து கொஞ்சம் நேரம் மொபைல் நோண்டுறதா தான் இருக்கும். ஒரு 10 minutes தான் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். இன்றைக்கி காலையில் அப்படியே பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி அங்கேயே உட்காந்து பிரேக்ஃபாஸ்ட்டையும் முடிச்சிட்டேன். இப்போ ரீசெண்ட் டேஸாக எனக்கு வந்து ஹேர் ஃபால் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரே மாதத்தில் வந்து பாதி அளவு ஹேர் வந்து கம்மியான மாதிரி இருக்குது, அதாவது அதோட வால்யூமை. ஸோ அதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேர் ஆயில் தான் ரெடி பண்ணி ட்ரை பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னா கருஞ்சீரகம், இது வந்து நாட்டு மருந்து கடையில் உங்களுக்கு கிடைக்கும், அது எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து வேம்பாலம் பட்டை, இதுவும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய், செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய்னா ரொம்பவே நல்லது. எனக்கு வீட்டில் செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருந்துச்சு, அதுதான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தான் ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிவிட்டு ரிசல்ட் நல்லா இருந்துச்சுன்னா அடுத்து நிறைய ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக அதில் வேம்பாலம் பட்டை சேர்த்துக்கிட்டேன். அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரகம், இவ்வளவும் சேர்த்து இது வந்து நைட்டே ஊற வச்சிடணும். ஒரு ஓவர் நைட் ஊறினா தான் அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகி அதில் உள்ள எசன்ஸ் எல்லாம் உள்ளே இறங்கும். நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டேன். ஒரு நாள் நைட் நீங்கள் சோக் பண்ணி வச்சிடணும். அடுத்த நாள் காலையில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கலர் இருக்கே, அவ்வளோ அழகாக இருக்கும். அந்த கலரை பார்க்க நேரமே இந்த ஆயில் நமக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். இதை வந்து அப்படியே காலை வெயில் இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்ச நேரம் ஓப்பன் பண்ணி, க்ளோஸ் பண்ணியில் ஓப்பன் பண்ணி காலையில் அடிக்கிற அந்த வெயிலில் கொஞ்ச நேரம் வச்சு எடுத்துடணும். அதுக்கடுத்து நீங்கள் வந்து இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
என்னோடய ஸ்கூலிங்லாம் நான் வந்து ஹாஸ்டலில் தான் ஸ்டே பண்ணி படிச்சிட்டு இருந்தேன். அப்போது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு ரெட் கலர் ஆயில் வந்து ஹேருக்கு அப்ளை பண்ணுவாங்க. அது வந்து ஹேர் க்ரோத் நல்லா இருக்கும். நானும் அவங்கக்கிட்ட கேட்பேன், இதில் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி. அவங்களுக்கு சொல்லித்தர தெரியாது. பட் அவங்க அம்மா தானே அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு சொல்ல தெரியாது. இப்போ ரீசெண்டாக எனக்கு ஹேர் ஃபால் அதிகமாக இருந்த உடனே நான் வந்து சர்ச் பண்ணேன். வேம்பாலம்பட்டை வந்து ஹேருக்கு ரொம்ப நல்லது, ஹேர் க்ரோத் நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரிஞ்ச உடனே நான் வந்து இதை மெடிக்கல் ஸ்டோரில் வாங்கிட்டு வந்து ஃபஸ்ட் டைம் நான் இப்போ தான் ட்ரை பண்ண போகிறேன். இதோட ரிசல்ட் எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. ஒரு 1 மந்தில் நான் உங்களுக்கு அப்டேட் கண்டிப்பாக கொடுக்குறேன். இப்போ என்னோடய ஹேர் டென்சிட்டி எவ்வளோ கம்மியாக இருக்குன்னு நீங்களே பார்க்குறீங்க. எனக்கு முன்னாடியெல்லாம் அடர்த்தியாக இருக்கும் முடி, நல்லா லாங்காக இருக்கும். ஹேர் வந்து நான் இடையில கட் பண்ணேன், அது விஷயம். ஆனால் டென்சிட்டி வந்து, அதாவது அந்த வால்யூம் வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. எப்படியாவது திரும்ப அதை வந்து பழையபடி கொண்டு வரணும். அதுக்காக தான் இந்த ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி நான் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். நைட்டு தோசை மாவுக்கு அரிசியும் உளுந்தும் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து இப்போ கிரைண்டரில் போட்டுட்டு ஹஸ்பண்ட் வந்து மீன் வாங்கி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஐல மீன் தான். இந்த 2 மீனும் 100 ரூபா. ஸோ இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்த வேலையை பார்த்துடலாம். மீனை வாஷ் பண்ணி முடிக்கிறதுக்கெல்லாம் மாவு அரைஞ்சிருச்சு, அதையும் எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி பிரியாணி தான் நான் பண்ண போகிறேன். அதுக்காக 1 கப் அரிசி வந்து ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாமே எடுத்து வச்சுட்டு கட் பண்ண வேண்டியது தான். ஒரு தக்காளி பழம், ஒரு வெங்காயம் இதெல்லாம் தான் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நான் பண்ண போகிற பிரியாணி வந்து மீல் மேக்கர் பிரியாணி. நம்மள நிறைய பேர் இந்த ஒரு சுச்சுவேஷனை தாண்டி வந்திருப்போம். முதல்ல வந்து நம்மளோட ரியல் கேரக்டர் வந்து ரொம்ப அமைதியான ஒரு கேரக்டராக இருந்திருப்போம். பட் வந்து சூழ்நிலைகள் நம்மளை வந்து அமைதியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே என்ன பண்ணுறது, நம்மளை வந்து என்ன பண்ணுறது, மிளகா அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு பேச்சு வாக்கில் நம்ம மேலேயே என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் திணிக்கிறது, நம்மளை கஷ்டப்படுத்துறது, இது எவ்வளோ அடித்தாலும் தாங்கும் அப்படின்னு சொல்லி நமக்கு மனசே இல்லை அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்துடுவாங்க. ஒரு சுச்சுவேஷனுக்கு மேலே நம்மளோட இதுக்காக நம்ம தான் போராடி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் நம்ம வந்து பேச ஆரம்பிப்போம். உடனே அதுக்கும் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு இது சொல்லுவாங்க, இவ வாயாடி, திமிரு பிடிச்சவ, ராட்சசி, இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. உங்களுக்கு அப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கேர் பண்ணவே செய்யாதீங்க. உங்களுக்கு நடக்கிற அநீதிக்கு நீங்கள் தான் கேட்டாகணும், வேறு யாருமே கேட்க மாட்டாங்க. உங்களுக்கு தெரியும் நீங்கள் நியாயமாக தான் கேட்குறீங்களா இல்லையா அப்படிங்கிறது. நியாயம் அப்படிங்கிற பட்சத்தில் எதிர்த்து போராடுங்க. நமக்காக வேறு யாருமே இங்கே வந்து பேச போகிறது கிடையாது. இப்போ பிரியாணி ரெசிபி பார்த்துடலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து பிரியாணி மசாலா இருக்கும் இல்லையா, பட்டை, லவங்கம், கிராம்பு இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்து நல்லா பொன்னிறமாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
அதோட 2 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய பச்சை மிளகா, ஒரு சின்ன பச்சை மிளகா. நான் வந்து 1 கப் அரிசிக்கு தான் செய்கிறேன், எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் மதியானத்துக்கு மட்டும். இன்றைக்கி இஞ்சி பூண்டு எனக்கு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது இல்லை, அதனால் கடையில் வாங்கின இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் இருந்துச்சு. அதில் 1 ஸ்பூன் சேர்த்து அதோட பச்சை வாசனை போனதும் தக்காளி சேர்த்து அதுவும் நல்லா மசிய வெந்ததும் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அப்புறம் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து அதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா, இந்த ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பிரியாணினாலே, அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக மீல் மேக்கர் நான் வந்து கழுவி ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருந்தேன். ஸோ வேக வச்சு அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு ஒரு பெரிய கரண்டி நிறைய வந்து தயிர் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த கப்புக்கு 1 கப் அரிசி நான் எடுத்திருந்தேன். 1.5 கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதி நல்லா வந்ததும் இதில் வந்து ஃபைனலாக வந்து அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கொதித்த பிறகு அரிசி சேர்த்துட்டு அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு நெய், அப்புறம் வந்து கொஞ்சமாக மல்லி புதினா இவ்வளவும் சேர்த்து குக்கரை க்ளோஸ் பண்ணி சிம்லேயே வச்சு அந்த தண்ணி வத்துற வரைக்கும் எடுத்தீங்க அப்படின்னா விசில்லாம் போட வேண்டாம், நல்லா உதிரியாக பிரியாணி ரெடி ஆகிடும். ஃபிஷ் ஃப்ரைக்கும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன், அதையும் பொரித்து எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எண்ணெயில் போட்டாச்சு. இப்போ வந்து ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து இந்த குழம்பு மிளகாத்தூள் இருக்கும் இல்லையா, ஆச்சியிலேருந்து வருது இல்லையா, அது போட்டு இப்போ 2-3 நாளாக ஃப்ரை பண்ணேன். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கு. வீடு மாப்பு போட்டு ஒரு 2 நாள் ஆயிடுச்சு. பெட்ஸ் வீட்டில் இருக்கிறதுனால அழுக்காயிட்டே தான் இருக்கும். சரி அதையும் ரெடி பண்ணி போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் நீட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கேன். ஹேர் ஆயில் வந்து நான் காலையிலேயே அப்ளை பண்ணிட்டேன். ஒரு 2 to 3 hours அப்படியே ஊற விட்டுட்டேன். அதுக்கப்புறம் குளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதை முடிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலான் இருக்க நேரம் இந்த பூனைக்குட்டி அதில் மாட்டுச்சு. இப்போ தான் பிறந்து ஒரு 2 வீக்ஸ் ஆகும். கண்ணெல்லாம் திறந்துருச்சு. ரொம்பவே க்யூட்டாக இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு தலையில் பாருங்களேன், ஹார்ட்டின் ஷேப்பில் அந்த பிளாக் கலர் வந்துருந்துச்சு. அதை பார்த்தோன்னே சூப்பராக இருந்துச்சு. இது கூட ஒரு எல்லோ கலரும் இருக்குது. இன்னொரு நாள் வீடியோவில் நான் கண்டிப்பாக காட்டுறேன். இது கூட கொஞ்சம் நேரம் விளையாடிட்டு அப்படியே போய் குளிச்சுட்டு நான் வந்துட்டேன். நான் இன்றைக்கி வந்து ஷாம்பு வாஷ் தான் பண்ணேன். இப்போல்லாம் வந்து ஆயில் வச்சுட்டு ஒரு 1 or 2 hours விட்டுட்டு அப்படியே வந்து ஷாம்பு போட்டு தான் வாஷ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஷாம்பு கூட நான் ஒரு இன்க்ரீடியண்ட் ஆட் பண்ணுவேன். அதை வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து நான் ஷூட் பண்ணலை, அதனால தான் ஆட் பண்ணலை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி மெனு பார்த்தீங்க அப்படின்னா meal maker biryani, meal maker fry மாதிரி பண்ணியிருந்தேன். எக்கு, ஃபிஷ் ஃப்ரை, அப்புறம் வந்து ரைத்தா. சாப்பிட்டுட்டு இன்றைக்கி February 14 அப்படிங்கிறதுனால கேடிவியில் வந்து காதலர் தினம் படம் போட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நிறைய பேருக்கு இந்த படம் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சமாக வாட்டர் மிலானும் சாப்பிட்டுட்டே பார்த்துட்டு இருந்தேன். நேரம் போனதே தெரியல. AJIOவில் ஒரு ஆர்டர் போட்டிருந்தேன், அந்த பார்சல் வந்துருந்துச்சு. ஒரு குர்த்தி தான். ஸோ அதையும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த குர்த்தியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு அழகான பிங்க் கலர் குர்த்தி. இந்த கலருக்காக தான் நான் வாங்கினேன். எனக்கு பொதுவாகவே பிங்க் கலர்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் எம் சைஸ் பிக் பண்ணியிருந்தேன். டீட்டெயில்ஸ் இது என்ன பிராண்ட் அப்படின்னு தெரியல, ரொம்ப அஃபோர்டபுள் தான். நீங்கள் கண்டிப்பாக தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். கிளாத் பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் சொல்ல முடியாது, மிக்சட் கொஞ்சம் என்னது காட்டனோட வேறு எதுவும் மிக்ஸ் ஆனது மாதிரி இருக்குது. கொஞ்சம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தான் இருக்குது. நீங்கள் வந்து உள்ள இன்னர்ஸ்லாம் கொஞ்சம் பர்ஃபெக்டாக போடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா லைனிங் எதுவுமே கிடையாது. AJIOவில் வாங்குகிற எந்த குர்த்திக்குமே வந்து லைனிங்லாம் இருக்காது. பட் குவாலிட்டி நல்லாயிருக்கும். இதுவும் ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப பெட்டர்னு சொல்ல மாட்டேன், ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓகே ப்ராடக்ட். டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.